அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவானது இன்றைக்கு 100க்கும் அதிகமான மக்கள் உறுதியாக உயிரிழந்ததாக ஒரு தகவல் செய்திகளை வந்து கொண்டிருக்கிறது. 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்கள் குறித்த எந்த தகவலும் தெரியவில்லை என்ற ஒரு அச்சமான ஒரு நிலையையும் இன்றைக்கு செய்தி ஊடகங்களில் பார்க்க முடியுது. இந்த பாதிப்புக்கு என்ன காரணம் என்று கேட்டால், கடுமையான ஒரு மழை பொழிவு தான். அந்த ஒரு இரவில் பெய்த அந்த கடுமையான ஒரு மழையானது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை, ஒரு மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவை ஏற்படுத்தி இன்றைக்கு தலைகீழாக ஒட்டுமொத்த வயநாடும் இன்றைக்கு பெருத்த சேதத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. மிக முக்கியமான காரணமாக அறிவியல் ரீதியாக சொல்லப்படக்கூடிய காரணம் கிளவுட் பஸ்ட், அதாவது மேக வெடிப்பு தான் இது போன்ற கடுமையான மழைப்பொழிவுக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. அதாவது மேகத்தில் இருக்கக்கூடிய மழை நீரானது கீழே வரவிடாமல் பூமியில உள்ள வெப்ப காற்றானது வெளியே வந்திருக்கக்கூடிய நீரையும் அந்த காற்றினுடைய அடர்த்தி அப்படியே மீண்டும் மேகத்துக்குள்ளே தள்ளிவிடுகிறது. அப்படி தள்ளுகின்ற பொழுது அழுத்தத்தின் காரணத்தினால் மீண்டும் அந்த தண்ணீருடைய பொழிவு பூமியை நோக்கி வருகின்ற பொழுது சாதாரண மழை பொழிவு போன்று அல்லாமல் ஒரு அருவியிலிருந்து எப்படி நீர் கொட்டுமோ அது போன்று கடுமையாக அந்த நேரத்தில் பெய்கின்ற பொழுதுதான் ஏற்கனவே உத்தரகாண்டில் இது போன்ற மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அதே போன்ற மேக வெடிப்பு காரணமாகத்தான் இப்போது வயநாடுலையும் இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மாதிரியான பாதிப்புகளை நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு சில முக்கியமான பொறுப்புகள் இருக்கிறது. ஒன்று, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்மால் முடிந்த ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்வது. பொருளாதார ரீதியாக நமக்கு அவர்களுக்கு ஏதேனும் உதவி செய்ய முடியுமானால் அந்த வகையில் உதவி செய்கிறது. நம்மளால் களத்தில் இறங்கி அந்த பகுதி மக்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் நிவாரணத்தில் நம்மால் ஈடுபட முடியுமானால் அது போன்ற ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல நின்று களமாடுவது. மூன்றாவது, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், இறந்த அந்த மக்களுடைய குடும்பத்தார், அவர்களுக்காக அதிகம் அதிகமாக படைத்தவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்வது. குடும்பத்தில் உள்ள ஒட்டுமொத்த பேரையும் 20 பேர் 30 பேர் உள்ள குடும்பத்தில் ஒட்டுமொத்தமாக இழந்து நிர்கதியாக நிற்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த இழப்பை சந்தித்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய மன அமைதிக்காக அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். இன்னும் அந்த மண் சரிவுல பாதிக்கப்பட்டு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் முழுமையாக விரைவாக மீட்டெடுக்கப்படணும். அந்த மக்களுடைய துயர் முழுவதுமாக துடைக்கப்படுவதற்கு நம்மால் முடிந்த அதிகப்படியான பிரார்த்தனைகளை அந்த மக்களுக்காக நாம செய்யணும். அதே நேரத்தில் இது போன்ற சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு பாடமும் படிப்பினையும் நமக்கு இருக்கிறது. ஏதோ நம்மை விட்டு தொலைதூரமாக இருக்கக்கூடிய ஒரு கேரளால ஒரு வயநாடுல இது போன்ற நிகழ்வு நடந்தது. ஆனால் நாம் வசிக்கக்கூடிய பகுதி ரொம்ப பாதுகாப்பான பகுதி, இங்கு அந்த மாதிரி எல்லாம் ஏற்படாது என்ற எந்த உத்தரவாதமும் கிடையாது. நம்மளுடைய பகுதிகளுக்கும் இது போன்ற ஒரு பாதிப்பு ஏற்படுவதற்கு ரொம்ப நேரம் பிடிக்காது. அது எந்த வகையில் வேண்டுமானாலும் வரலாம். நமக்கும் இது போன்ற ஒரு பாதிப்பு ஒரு அழிவோ ஏற்படுவதற்கு முன்னால் இது மாதிரியான மிகப்பெரிய ஒரு அழிவை காணுகின்ற பொழுது நாம் மிகப்பெரிய பாடத்தையும் படிப்பினையும் மிகப்பெரிய அச்சத்தையும் நாம் உள்ளத்திலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய பகுதிகளுக்கும் இது போன்று ஏற்படலாம். அது போன்ற நிலை வருவதற்கு முன்பாக நம்மை நாமே நம்முடைய நிலைகளை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும்.
பாவங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். படைத்தவனுக்கு முழுவதுமாக நாம் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மக்களாக இந்த உலகத்திலே நாம் மாற வேண்டும் என்கிற மிகப்பெரிய பாடத்தையும் படிப்பினையையும் இது போன்ற நிகழ்வுகளில் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.